Mister perfect extra gold திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. அறுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்கள், ஐநூறுக்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களுக்கு குழந்தை வரமும் கிடைத்துள்ளது. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா, இனி கவலை வேண்டாம். உங்கள் இல்லறம் நல்லறமாக அமைய உடனே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
Get out Modi, get out Modi. எந்த சோசியல் மீடியாவை திறந்தாலும் இன்னைக்கு பெரிய அளவுல ட்ரெண்டிங்கா இருக்கக்கூடிய, வைரலா இருக்கக்கூடிய ஒரு வார்த்தை get out Modi. இவ்வளவு அளவுக்கு வைரலா இருக்குது. இந்த வார்த்தை யார் ஆரம்பிச்சு வச்சது அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம annamalai தான். annamalaiக்கு மோடிஜி மேல அப்படி என்ன கோபமோ தெரியல, இந்த அளவுக்கு எல்லாருமே get out Modiன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு annamalai தான் இதை ஆரம்பிச்சு வச்சாரு.
காலங்காத்தால உனக்கு குறவழி வரைக்கும் சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
அதாவது பாஜக அரசுடைய இந்தி திணிப்பு, மும்மொழி கொள்கையை நீங்க ஏற்றா மட்டும்தான் உங்களுக்கு நாங்க நிதி தருவோம், தேசிய கல்விக் கொள்கையை நீங்க ஏற்றா மட்டும்தான் ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபா கல்விக்கான நிதியை நாங்க தருவோம்னு சொல்லி பாஜக அமைச்சர் ரொம்ப ஆணவமா பேசினார் இல்லையா? அதுக்கு பதில் கொடுக்கக்கூடிய விதத்துல திமுக சார்பில் ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டது. அந்த ஆர்ப்பாட்டத்துல துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் சொன்னாரு, இத்தனை நாளா இங்க கோபேக் மோடி தான் சொல்லிட்டு இருந்தோம், இதே மாதிரி நீங்க இந்திய திணிக்கணும்னு நினைச்சீங்க, தமிழ்நாட்டுக்கு தர வேண்டிய உரிய நிதியை நீங்க தரல அப்படின்னா இனி கோபேக் மோடிலாம் சொல்ல மாட்டாங்க, இனி get out Modi தான் தமிழர்கள் சொல்லுவாங்க அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னாரு.
மீண்டும் அதை தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட முயற்சி செய்யலாம். இந்த முறை கோ பேக் மோடி கிடையாது, இந்த முறை get out Modi என்று சொல்லி உங்களை துரத்துவார்கள் தமிழர்கள்.
இதை பார்த்து annamalai வாயை வச்சுக்கிட்டு சும்மா இல்லாம, எது get out Modiன்னு சொல்லுவீங்களா? நீ சரியான ஆளா இருந்தா get out Modi சொல்லி பாத்துடலாம், நீங்க நீங்க சரியான ஆளா இருந்தா get out Modi மட்டும் சொல்லி பாத்துரு, எங்க ஜி மேல கைய வச்சு பாரு நீ அப்படின்னு சொல்லி சும்மா இருந்த மக்களை annamalai தான் சொரிஞ்சு விட்டாரு.
உதயநிதி ஸ்டாலினுக்கு நான் சொல்றேன், நீ சரியான ஆளா இருந்தா, சரியான ஆளா நீ இருந்தீனா உன் வாயிலிருந்து get out Modi நீ சொல்லிப்பார், நீ சொல்லிப்பார், நீ சொல்லிப்பார். இல்ல இல்ல எங்க அப்பா முதலமைச்சர், எங்க தாத்தா அஞ்சு முறை முதலமைச்சர், நீ சொல்லி பாடுறா பார்க்கலாம், நீ சொல்லிப்பார். நான் சொல்றேன், நீ சொல்லிப்பார். வாயிலிருந்து எங்களுடைய உலக தலைவரை எங்க தாத்தா முதலமைச்சர், அப்பா முதலமைச்சர், எங்க அப்பா சிட்டிங் முதலமைச்சர், நான் சிட்டிங் துணை முதலமைச்சர் சொல்றா பார்க்கலாம், சொல்லு.
annamalai இப்படி ஒரு வார்த்தை சொன்னதுதான் தாமதம். அடுத்த கொஞ்ச நேரத்திலேயே சோசியல் மீடியா, எல்லா சோசியல் மீடியாவிலுமே குறிப்பா எக்ஸ் பேஜ்ல get out Modi அப்படின்ற வார்த்தை ட்ரெண்டிங் நம்பர் ஒன்ல இன்னைக்கு இருந்துட்டு இருக்குது. உலக அளவுல இன்னைக்கு எல்லாருமே என்னடா அது ஒரு மனுஷனை பார்த்து இந்த அளவுக்கு கெட் அவுட் சொல்றாங்களே, get out Modiன்னு சொல்றாங்களே, என்ன காரணம் சொல்லி இன்னைக்கு முழு உலகமே திரும்பி பார்க்கக்கூடிய அளவுக்கு ட்ரெண்டிங் நம்பர் ஒன்ல இருக்கு. இன்னைக்கு காலையில எடுத்து நம்ம எக்ஸ் பேஜ் எடுத்து ஓபன் பண்ணி பார்க்கும்போது ட்ரெண்டிங் நம்பர் த்ரீல இருந்தது. அடுத்து மதியத்துக்குள்ளேயே பார்த்தோம்னா இன்னைக்கு ட்ரெண்டிங் நம்பர் ஒன்ல இருக்கக்கூடிய அளவுக்கு இந்த அளவுக்கு இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்தோம் கோபேக் மோடி அப்படின்னு ஒரு ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பது காலகட்டத்தில் சொல்லும் போதெல்லாம் அப்ப கருப்பு பலூனை பறக்க விட்டு எல்லா இடங்களையுமே கோபேக் மோடின்னு எழுதுனதால அந்த கோபேக் மோடின்னு சொல்லக்கூடிய வார்த்தையை தாங்க முடியாமலே நம்ம மோடிஜி ஏர்போர்ட்டோடைய மெயின் ரோடு வழியா வராம ஏர்போர்ட்டோட செவரெல்லாம் உடச்சிக்கிட்டு அந்த பக்கம் எஸ்கேப் ஆகி போன கதையெல்லாம் நமக்கு தெரியும். இன்னைக்கு கோபேக் மோடிங்கிறத தாண்டி கெட் அவுட் மோடின்ற வார்த்தை இன்னைக்கு ட்ரெண்ட் ஆனதால எங்க மோடிஜி ரொம்ப அசிங்கப்பட்டாரு, அவமானப்பட்டாரு.
ஏன் இப்படி அசிங்கப்படுத்தி விட்டா நீ என்ன? ஆ? வீட்டுல ஒரே சண்டலை, ஒரே சண்டை, சாப்பிட முடியல, வாங்க முடியல, கண்ட மணிக்கு ஏச்சி விழுது. எங்க தான் போனபடி எங்க அத்தை கிட்ட எல்லாருமே எனக்கு கிழிக்க ஆரம்பிச்சாச்சு. சி, நீ தான் மனுஷனா நீ?
சரி, இப்ப இந்த கெட் அவுட் மோடின்ற வார்த்தை எந்த அளவுக்கு ட்ரெண்ட் ஆகி போச்சுன்னு பார்த்தோம்னா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல தெருக்கள்ல இன்னைக்கு கோலம் வரைஞ்சி இந்த இந்திய எங்கள் மேல திணிக்காதீங்க அப்படின்னு சொல்லி பெரிய அளவுல எதிர்ப்பு தெரிவிக்கக்கூடிய அளவுக்கு பெரிய அளவுல ட்ரெண்டா போச்சு. ஏன்னா தமிழர்கள் எந்த அளவுக்கு விழிப்புணர்வோட இருக்காங்கன்னு சொல்லி உண்மையில பாராட்ட வேண்டிய ஒரு விஷயம். ஏன்னா இவங்க இந்த இந்திய திணிக்கிறது மூலியமா அவங்களுடைய ஒட்டுமொத்த கலாச்சாரத்தையுமே அவங்களோட ஒட்டுமொத்த அந்த சனாதனத்தையுமே தான் திணிக்க பாக்குறாங்க. இப்ப எந்த அளவுக்குன்னா இந்த தேசிய கல்விக் கொள்கை நம்ம ஏற்கிறது மூலயமா என்னெல்லாம் நடக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ உதாரணத்துக்கு இவங்க எந்த அளவுக்கு பாடத்திட்டங்களை மாத்திருக்காங்க. இப்போ ஹரப்பா நாகரிகம் அப்படின்னு சொல்லி இத்தனை நாள் நம்ம படிச்சுட்டு இருந்தோம். இனி அந்த ஹரப்பா நாகரிகம் கிடையாது, இனி அது சரஸ்வதி நதி நாகரிகம் அப்படின்னு சொல்லி அதுக்கான பேரையே ஒட்டுமொத்தமா அந்த வரலாறையே ஒட்டுமொத்தமா மாத்துறாங்க. முகலாயர்களோட எத்தனையோ வரலாறுகள் இங்க இருந்தது. முகலாயர்களுடைய வரலாறு சார்ந்த நிலங்களுடைய பெயர் தான் இத்தனை நாளா மாத்திட்டு இருந்தாங்கன்னு பார்த்தோம்னா, புதிய கல்விக் கொள்கையில முகலாயர்களுடைய பல வரலாறுகள் அந்த பாடத்திட்டத்திலிருந்து ஒட்டுமொத்தமா அந்த பாடத்திட்டமே தூக்கப்படுது. அப்ப முகலாயர்களுக்கு இந்தியாவுக்கும் எந்த ஒரு வரலாறு பின்னணியுமே இல்லாத அளவுக்கு தான் இவங்க கல்வி திட்டத்தை உருவாக்கிட்டு இருக்காங்க. மகாத்மா காந்தியோட கொலை நம்ம எடுத்துக்கிறோமே, மகாத்மா காந்தி நாதுராம் கோட்சேன்னு சொல்லக்கூடிய ஆர் எஸ் எஸ்ல வேலை செஞ்ச ஒரு நபரால் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம். அந்த மகாத்மா காந்தியோட படுகொலை சம்பந்தத்துல சுட்டு கொண்டவன் நாதுராம் கோட்சே அப்படின்ற பெயர் நீக்கப்படுது. அந்த நாதுராம் கோட்சே ஒரு பிராமண சமூகத்தை சேர்ந்தவன் கல்வியில இருந்தது, அந்த பாடம் நீக்கப்படுது. இந்த அளவுக்கு கடை கிட்டத்தட்ட எப்படி கொண்டு போயிருவாங்கன்னா, மகாத்மா காந்தி வந்து ஹார்ட் அட்டாக்ல செத்து போன மாதிரி இன்னும் கொஞ்ச நாள்ல இவங்க பாடத்திட்டத்தை கொண்டு போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு ஒண்ணும் இல்ல. குஜராத் கலவரம் இந்தியாவுடைய ஒரு கருப்பு நாள்னு சொல்லலாம். இந்தியாவை எந்த அளவுக்கு வெளிநாடுகள் மத்தியில தலைக்குனிய வச்ச ஒரு சம்பவம். அந்த குஜராத் சம்பவம் சம்பந்தமா குஜராத் கலவரம் சம்பந்தமான ஒட்டுமொத்த பாடங்களை நீக்கப்படுது. அப்ப இவங்க என்னன்னா வரலாறு அடுத்த தலைமுறையே வரலாறு உண்மையான வரலாறுகளை தெரிஞ்சுக்காம இவங்க சங்கிகள் எதை வரலாறுகளா சொல்றாங்களோ எதை பாடமா சொல்றாங்களோ அது மட்டுமே வரலாறுன்னு சொல்லி அடுத்த தலைமுறைக்கு கடத்தக்கூடிய ஒரு திட்டம் தான் இந்த புதிய கல்விக் கொள்கை, தேசிய கல்விக் கொள்கை. அப்பேற்பட்ட திணிக்கக்கூடிய கலாச்சாரம் எங்களுக்கு தேவையில்ல, எங்களுக்கு இருக்கக்கூடிய கல்வி முறையில நாங்க சிறந்து விளங்கிட்டு இருக்கோம்னு சொல்லி தமிழர்கள் அதை எதிர்ப்பு தெரிவிக்கக்கூடிய விதத்துலதான் ஒவ்வொரு தெருக்கள்லையுமே கோலம் வரைஞ்சி எங்கள்கிட்ட இந்த மொழியை வந்து எங்களை திணிக்காதீங்க, உங்களுடைய சித்தாந்தத்தை எங்க மத்தியில வந்து திணிக்காதீங்கன்னு சொல்லி பெரிய அளவுல இன்னைக்கு எதிர்ப்புகள் உருவாயிருக்கு.
சரி, இப்போ ஒரு முக்கியமான விஷயத்தை நம்ம பார்க்கணும். தமிழ்நாடு பாஜக சார்பில் ஒரு ஒரு பதிவு ஒண்ணு போடுறாங்க. புதிய கல்விக் கொள்கையில என்னென்ன சிறப்பம்சங்கள்லாம் இருக்கு தெரியுமா, அதுல எப்பேற்பட்ட சாதனைகள்லாம் இருக்கு, இதை தான் திமுக இங்க வரவிடாம பாக்குறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பிரச்சாரம் பண்றதுக்காக ஒரு போஸ்டர் ஒண்ணு வெளியிடுறாங்க. அந்த போஸ்டர்ல பார்த்தோம்னா மும்மொழி கொள்கையின் மகத்துவம் அறிவோம் அப்படின்னு சொல்லிட்டு மும்மொழி கொள்கையில் இந்தியை தவிர மூன்றாவது மொழியாக தேர்வு செய்ய கொடுக்கப்பட்டிருக்கும் மொழிகளின் விவரம், என்னென்ன மொழியெல்லாம் மூன்றாவது மொழியா நீங்க தேர்ந்தெடுக்கான்னு ஒரு விவரம் போட்டுட்டு அதுல இந்திய மொழிகள்னு சொல்லி ஒரு லிஸ்ட் போடுறாங்க. Tamil, தெலுங்கு, கன்னடம், மலையாளம், ஒடியா, பாலி, பாரசீகம், பிரகிருதி, சமஸ்கிருதம், இந்தி அப்படின்னு சொல்லி இந்த இந்திய மொழிகள் ஒரு லிஸ்ட் போடுறாங்க. இதுக்கப்புறம் அயல்நாட்டு மொழிகள்னு ஒரு லிஸ்ட் போட்டு Korean, Russian, French, Chinese, German, Spanish, Portuguese, Thai, Japanese அப்படின்னு சொல்லி ஒரு லிஸ்ட் போடுறாங்க. இந்த இந்திய மொழிகளையும் இந்த அயல்நாட்டு மொழிகளையும் நீங்க புதிய கல்விக் கொள்கை மூலியமா நீங்க படிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது இதெல்லாம் வந்து சிபிஎஸ்சி பள்ளிகள்ல மட்டும்தான் இருக்குது, கவர்மெண்ட் ஸ்கூல் மாணவர்கள் இதை படிக்கணுங்கிறதுக்காக நாங்க கொண்டு வரோம், பாத்தீங்களா எத்தனை மொழி கத்துக்க முடியுது பாத்தீங்களா அப்படின்னு சொல்லி, அதுவும் இதுல நீங்க விரும்பிய மொழி நீங்களே தேர்ந்தெடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு கதை ஒண்ணு சொல்றாங்க. இதுக்கடுத்து கீழே ஒரு விஷயத்தை குறிப்பிடுறாங்க. ஐந்தாம் வகுப்பு வரையில் தாய்மொழி, உள்ளூர் மொழி, பிராந்திய மொழி பயிற்று மொழியாக இருப்பது கட்டாயம். ஐந்தாம் வகுப்பு வரை இந்த உள்ளூர் மொழி, தாய்மொழி, பிராந்திய மொழிலாம் பயிற்று மொழியா இருப்பது கட்டாயம் சொல்லி புதிய கல்விக் கொள்கை இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. இதோட உண்மைத்தன்மை என்னன்னு சொல்லி நம்ம பார்ப்போம். இப்போ பார்த்தோம்னா இவங்க ஃபர்ஸ்ட் சொல்றாங்கல்ல, இங்க வந்து தனியார் பள்ளிகள்ல தான் எல்லா ஸ்பெஷலும் இருக்குது, இங்க தமிழ்நாட்டுல கவர்மெண்ட் ஸ்கூல்ல எந்த ஒரு ஸ்பெஷலிஸ்டுமே இல்ல, இங்க பள்ளிகள்லாம் சுடுகாடுக்கு நிகரா இருக்கு அப்படி இப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்களே, அதுவே முத வடிகட்டின பொய். இங்க எப்ப நம்ம தமிழ்நாட்டுல சமச்சீர் கல்வி அப்படி ஒரு திட்டம் கொண்டு வந்தோமோ, மெட்ரிக்கு என்ன ஒரு கல்வி திட்டம் இருக்கோ அதே தான் இங்க கவர்மெண்ட் ஸ்கூல்ல இருக்கக்கூடிய ரெண்டு பேருக்கும் ஒரே பாடத்திட்டம் தான். இந்த பாடத்திட்டம் நம்ம எந்த அளவுக்கு ஒரு மாடல் எஜுகேஷன்ல நம்ம நகர்ந்து போயிருக்கோம் அப்படிங்கும் போது, இன்னைக்கு ஒண்ணும் இல்ல, உங்க ஒவ்வொருத்தர் வீட்டுல இருக்கக்கூடிய பிள்ளைங்களோட புத்தகத்தை வாங்கி படிங்க. உதாரணத்துக்கு Tamil புத்தகம் நீங்க எடுத்துக்கோங்க. அந்த Tamil புத்தகத்தோட நீங்க பேஜை படிச்சீங்கன்னா அதுல இருக்கக்கூடிய சில பாடல்கள் இருக்கும். சில பாடல்கள் பார்க்கும்போது அந்த பாடல் லிஸ்ட் இருக்கும், அதுக்கு நல்ல அழகான கலர் போட்டு கார்ட்டூன் போட்டு எல்லாமே இருக்கும். அதுல ஒரு ஓரத்துல கியூஆர் ஸ்கேனர் ஒன்று இருக்கும். இந்த கியூஆர் ஸ்கேனரை நம்ம ஸ்கேன் பண்ணோம் அப்படின்னா அது யூடியூப் சேனலுக்கு உங்களுக்கு ஓப்பன் பண்ணும். ஒரு யூடியூப் வீடியோ ஓப்பன் ஆகும். அப்ப அந்த அதுல என்ன பாடல் இருக்கோ அந்த பாடலை பிளே பண்ணி அந்த பிள்ளை பாட்டு கேட்டு படிச்சுக்கலாம். அந்த ஏன்னா பிள்ளைங்களுக்கு படிக்கிறதை விட பாடல் வழியா கேட்கும்போது நல்ல மனசுல பதியும். அப்ப இங்க டீச்சர் எந்த ஒரு திட்டத்துல இந்த பாட இந்த பாடலை சொல்லி கொடுப்பாங்களோ அதே பாடல் இங்க ஒரு பாட்டா ஓடுது. அந்த பாட்டு அது நல்ல கார்ட்டூனோட இருக்கு அந்த பாட்டு. இப்ப இந்த கார்ட்டூனோட இந்த பிள்ளைங்க இந்த பாட்டை பாடும்போது இந்த பாடம் பிள்ளைகள் மனசுல ரொம்ப தெளிவா பதியும். இதெல்லாம் வெளிநாடுகள்ல மட்டுமே நம்ம இத்தனை நாளா பார்த்தது. அந்த ஒரு மாடல் எஜுகேஷன் இன்னைக்கு நம்ம தமிழ்நாடு பாடத்திட்டத்துல இருக்கு. ஒரு தனியார் ஸ்கூலுக்கு, ஒரு மெட்ரிக் ஸ்கூலுக்கு என்ன ஒரு பாடத்திட்டமோ அதே திட்டம் அரசு பள்ளிகள்ல இங்க இருக்குது. இந்த அளவுக்கு நம்ம எஜுகேஷன்ல இந்த அளவுக்கு நம்ம டாப்ல போயிட்டு இருக்கிறோம். ஆனா இவங்க நீங்களும் எங்களை மாதிரி வடக்கு மாதிரி நீங்களும் கல்விக்கு வாங்கன்னு சொல்லி நம்மளை பின்னோக்கி இழுக்கிறாங்க. இந்த அளவுக்கு இழுக்கிறாங்கல்ல, அந்த வடக்குல அங்க கல்வி நிலைமை எப்படி இருக்குன்னு சொல்லி அந்த ஒரு வீடியோ பாருங்க.
இது வந்து actually ninth standard,
नहीं, ये maximum eight eighth standard.
eighth standard.
Ji.
So வந்து பார்த்தீங்கன்னா எயித்து ஸ்டாண்டர்டுக்குள்ளே இருக்கிறோம். So okay, one two three four five six seven eight. So eight students வந்து படிச்சுட்டு இருக்காங்க. ஓகே, ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா யூபியில் வந்து இதுதான் வந்து யூபியில் இருக்கக்கூடிய ஒரு கிளாஸு. ஸோ பார்த்துக்கங்க எந்த அளவுக்கு அற்புதமாக இருக்குது அப்படின்னு. ஸோ இந்த கிளாஸில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு பாலடைஞ்சு இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். அதாவது நம்ம ஊரில் இருக்கக்கூடிய பள்ளிக்கூடம் அப்போ எந்த அளவுக்கு வந்து முன்னேற்றம் அடைஞ்சிருக்கு அப்படின்னு.
சரி, இப்போ விஷயத்துக்கு வருவோம். இங்க பாஜக சார்பில் ஒரு போஸ்டர் ஒன்று வெளியிட்டாங்க இல்லையா, புதிய கல்விக் கொள்கையில இதெல்லாம் இந்திய மொழிகள், இதெல்லாம் அயல்நாட்டு மொழிகள், இதுல நீங்க விரும்பிய மொழியை மூன்று மொழியை நீங்க படிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பில்டப் கொடுக்குறாங்க இல்லையா? அதோட உண்மைத்தன்மை என்ன நம்ம பார்த்தோம்னா இது முழுக்க முழுக்க ஒரு பொய் பிரச்சாரம். புதிய கல்விக் கொள்கையோடைய அந்த ஆவணம் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த மூன்று மொழியில இரண்டு மொழியை இந்திய மொழியை தேர்வு செய்யணும், ஒரு மொழி தான் அயல்நாட்டு மொழியை நீங்க தேர்வு செய்யணும் அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்குது. அந்த அந்த ஆவணத்துல சொல்லப்பட்டிருக்கு, at least two of three language are native to India அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. மூன்று மொழியில ரெண்டு மொழி நீங்க இந்திய மொழியை தேர்ந்தெடுக்கணும், ஒரு மொழி மட்டும்தான் நீங்க அயல்நாட்டு மொழியை தேர்ந்தெடுக்கணும்னு சொல்றாங்க. இப்ப ஆங்கிலத்தை பொறுத்த வரைக்கும் ஆங்கிலம் நம்மளுடைய இந்திய மொழி கிடையாது, ஆங்கிலம் ஒரு அயல்நாட்டு மொழி தான். அப்போ ஒரு மாணவன் அயல்நாட்டு மொழி இங்க படிப்புக்கு கண்டிப்பா ஆங்கிலம் முக்கியம். ஏன்னா மற்ற எந்த நாடுக்கு போறதா இருந்தாலும் சரி, எந்த ஒரு இங்கிலீஷ்ன்ற ஒரு காமன் லாங்குவேஜ். அப்ப இங்கிலீஷ் பாடத்தை ஒரு மாணவன் கண்டிப்பா தேர்ந்தெடுப்பான். அப்ப அயல்நாட்டு மொழியை ஒரு மொழி தான் நம்ம தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கும் போது அது இங்கிலீஷ் மட்டும் தான் தேர்ந்தெடுக்க முடியும். மீதி இருக்கக்கூடிய ரெண்டு மொழி அது இந்திய மொழி மட்டுமே தேர்ந்தெடுக்கும் போது ஒரு மாணவன் என்ன செய்வாரு, அதுல முதல் மொழியா தாய்மொழியை தேர்ந்தெடுப்பாரு. இப்போ உதாரணத்துக்கு தமிழை தேர்ந்தெடுக்கிறாரு வைங்களேன். அப்ப மீதி இருக்கக்கூடிய இன்னொரு மொழி அது இந்திய மொழிகள்ல ஒண்ணுதான் தேர்ந்தெடுக்க முடியும். இந்த இந்திய மொழியில எதை தேர்ந்தெடுக்க முடியும், இந்திய மட்டும்தான் தேர்ந்தெடுக்க முடியும் அப்படின்னு ஒரு வாய்ப்பு இவங்க கொண்டு வருவாங்க. ஏன்னா இப்போ உதாரணத்துக்கு ஒரு மாணவன் இருக்கிறாரு, அவர் வந்து நான் இன்னொரு மொழியா வந்து மராத்தியை தேர்ந்தெடுக்கிறேன், ஏன்னா அயல்நாட்டு மொழி ஆங்கிலம் தேர்ந்தெடுச்சு, Tamil தாய்மொழி தமிழை தேர்ந்தெடுத்தாச்சு, இப்போ மூன்றாவது மொழியா நான் மராத்தியை தேர்ந்தெடுக்கிறேன் அப்படின்னா என்ன சொல்லுவாங்க, மராத்திக்கு இங்க போதுமான ஆசிரியர்கள் இல்ல, இங்க தமிழ்நாட்டுல வந்து இந்த அந்த இருக்க ஒரு ஸ்கூல், அந்த ஸ்கூல்ல தான் மராட்டி டீச்சர் இருக்கிறாங்க, எல்லா இடங்களிலுமே இங்க டீச்சர் பற்றாக்குறை, அதனால டீச்சர் இருக்கிற மாதிரி பாடத்தை நீங்க எடுத்துக்கோங்களேன் அப்படின்னு சொல்லி நம்மளை நம்மளை விரும்பாமலேயே நம்மளை இந்தி படிக்கிறதுக்கும் சமஸ்கிருதம் படிக்கிறதுக்கும் தான் இவங்க சொல்லுவாங்க, இந்த படிப்புக்கு தான் டீச்சர் இருக்கிறாங்க, நீங்க இந்தி மொழியும் சமஸ்கிருதத்தையும் எடுத்துக்கோங்க, இதுதான் இந்திய மொழி அப்படின்னு சொல்லி நம்மள்ட்ட இதை திணிக்கிறதுக்கான ஒரு முயற்சி தான் இந்த பாடத்திட்டம். ஏன்னா பாஜக அரசு அவங்க ஆட்சிக்கு வந்ததுல இருந்தே அவங்க மொழிகளுக்கான நிதி ஒதுக்கீடு செய்யறாங்க இல்லையா, அந்த நிதி ஒதுக்கீடு செய்யறதுல சமஸ்கிருதத்துக்கு தான் இங்க அதிக மொழி அதிக அளவுல நிதி ஒதுக்கீடு செய்யறாங்க. சமஸ்கிருதம் இங்க யாருமே பேச்சு வழக்கில் இல்லாத ஒரு மொழி, எந்த வகையிலுமே பயன்பெறாத ஒரு மொழி, அந்த மொழிக்கு தான் இவங்க பெரிய அளவுல நிதி ஒதுக்கீடு செஞ்சுட்டு இருக்காங்க. அதுக்கு பிறகு இந்தி மொழிக்கான நிதி அதிக அளவுல செஞ்சுட்டு இருக்காங்க. Tamil இங்க செம்மொழி அந்தஸ்து பெற்ற ஒரு மொழி, பழங்கால மொழி, இந்த உலகத்தை இந்த உலகம் தோன்றிய காலத்துல இருந்து இருக்கக்கூடிய ஒரு மொழி. அந்த Tamil மொழிக்கு ஒரு பாரபட்சமா தான் இங்க நிதி ஒதுக்கீடு செய்யப்படுது. அப்போ நம்ம இங்க இந்த மொழி படிக்கலாம் அப்படின்னு போகும்போதும் ஹிந்திக்கு டீச்சர் இருக்கிறாங்க, சமஸ்கிருதத்துக்கு டீச்சர் இருக்கிறாங்க, அதனால இந்த மொழி தான் நீங்க படிக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம விரும்பாமலேயே இந்தியோ சமஸ்கிருதத்தையும் படிக்கக்கூடிய ஒரு நிலைமை ஒன்று வரும். எந்த அளவுக்கு புதிய கல்விக் கொள்கையை அவங்க சமஸ்கிருதத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க அப்படின்னும் போது சமஸ்கிருத மொழிக்கு வந்து தனி முக்கியத்துவம் அளிக்கப்பட்டு அனைத்து பள்ளிகளிலும், நல்லா பார்க்கணும், அனைத்து பள்ளிகளிலும் கிரேட் லெவல் கற்றுக்கொள்வதற்கான வாய்ப்புகள் வழங்கப்படும். சமஸ்கிருதத்தை வந்து ஒரு கிரேட் லெவல்னு சொல்லி எல்லா ஸ்கூல்லையுமே அதுக்கான ஏற்பாடு செய்யறதுக்காக புதிய கல்விக் கொள்கையில ஒரு ஃபார்முலா வச்சிருக்காங்க. ஆனா செம்மொழி அந்தஸ்து பெற்ற Tamil உட்பட பல மொழிகள் இருக்கிற நம்மளுடைய பழமொழிகள் மற்ற மொழிகளை பொறுத்த வரைக்கும் அது வந்து பரவலாக பள்ளிகளில் கற்றுத்தரப்படும் அப்படிங்கிறது. இப்போ வந்து வேற இடத்துல இருக்க ஒரு ஒரு உத்தரப்பிரதேசத்துல ஒருத்தவங்க இருக்கிறாங்க, அங்க இருக்கக்கூடிய ஒரு மாணவர் வந்து Tamil படிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா அது பரவலாக தான் இருக்கும். அந்த அந்த டீச்சர் எங்கேயோ தான் ஒரு டீச்சர் இருப்பாங்க. ஆனா சமஸ்கிருதத்துக்கு அதுக்கு நாங்க கிரேட் லெவல் கொடுத்து எல்லா ஸ்கூல்லையுமே கிரேட் லெவல் நாங்க கொடுத்துருவோம்னு சொல்லி இந்த அளவுக்கு சமஸ்கிருதத்தை இந்தியன் திணிக்கிறதுக்கு தான் இந்த புதிய கல்விக் கொள்கையை தவிர, அதை தாண்டி இதுல வந்து உதாரணத்துக்கு ஒருத்தர் பிரெஞ்சு படிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டாருன்னா நீ இங்கிலீஷ் அயல்நாட்டு மொழியை நீ இங்கிலீஷை தேர்ந்தெடுத்தீங்க, அதனால உங்களுக்கு பிரெஞ்சோ ஜப்பானீஸோ நீங்க படிக்க முடியாதுன்னு சொல்லி இப்படி தட்டி கழிக்கிறதுக்கு தான் இந்த முயற்சி. சரி, இதையும் தாண்டி நம்ம மற்ற லாங்குவேஜ் ஏதாவது படிக்கணும், ஒரு பிரெஞ்சு ஜெர்மன் இது மாதிரி ஏதாவது லாங்குவேஜ் நம்ம படிக்கணும் அப்படின்னா அது செகண்டரி லாங்குவேஜ் அப்படின்ற ஒரு சிஸ்டத்துல தான் இவங்க கொண்டு வராங்க. அதாவது கூடுதல் மொழி அப்படின்னு சொல்லி நீங்க விரும்பினா அந்த கூடுதல் மொழியை நீங்க படிச்சுக்கலாம் அப்படின்ற ஒரு கேட்டகரியில தான் பிரெஞ்சு, ஜப்பானீஸ், அரபிக் இது மாதிரியான பல லாங்குவேஜ் அதில் கொண்டு வராங்க. இப்போ செகண்டரி லாங்குவேஜ் நான் வந்து மூன்று மொழியை தேர்ந்தெடுக்கணும், இந்திய மொழியில ரெண்டு, ஒரு ஆங்கிலம், இந்த மூணு மொழி தான் என்னால இங்க படிக்க முடியும் மும்மொழி கொள்கையில. இதை தாண்டி இன்னொரு மொழியை படிக்க முடியாது. இப்போ நான் செகண்டரி லாங்குவேஜை நான் பிரெஞ்சு படிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன் அப்படின்னா அந்த செகண்டரி லாங்குவேஜுக்காக நான் பிரெஞ்சை செலக்ட் பண்ண அப்படிங்கும்போது அந்த லாங்குவேஜுக்கு நான் படிக்கக்கூடிய ஸ்கூல்ல அங்க டீச்சர் இருக்கணும். அங்க டீச்சர் இருந்தா மட்டும்தான் அந்த செகண்டரி லாங்குவேஜை நான் தேர்ந்தெடுக்க முடியும். அப்போ இப்படி நடைமுறைக்கு சாத்தியமே இல்லாத ஒரு விஷயங்களை தான் இவங்க இந்த புதிய கல்விக் கொள்கை மூலியமா இங்க திணிக்கிறதுக்கு பார்த்துட்டு இருக்கிறாங்க. சரி, கடைசியா ஒரு விஷயம், அந்த பாஜகவுடைய போஸ்டர்ல ஒரு விஷயத்தை குறிப்பிட்டிருந்தாங்க. ஐந்தாம் வகுப்பு வரை பயிற்று மொழியாக தாய்மொழி இருப்பது கட்டாயம். பாத்தீங்களா, தேசிய கல்விக் கொள்கையில அஞ்சாம் வகுப்பு வரைக்கும் தாய்மொழியில தான் பயிற்று மொழியா வச்சிருக்கிறாங்க அப்படின்னு ஒரு கதை சொன்னாங்களே, அதுவுமே ஒரு பச்சை பொய். அந்த புதிய கல்விக் கொள்கையோட ஆவணத்தின்படி அதுல என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கும் போது, அங்க ஐந்தாம் வகுப்பு வரை பயிற்று மொழியாக தாய்மொழி இருப்பது அப்படிங்கிறது எங்கெல்லாம் சாத்தியமோ அங்கு மட்டுமே அப்படிங்கறத அதுல குறிப்பிட்டிருக்காங்க. அதுல எந்த அளவுக்கு குறிப்பிட்டிருக்காங்கன்னா, wherever possible the medium of instruction until at least grade five. ஐந்தாம் வகுப்பு வரை wherever possible எங்கெல்லாம் சாத்தியமோ அங்கு மட்டுமே பயிற்று மொழியா தாய்மொழி இருக்கும். அதை தாண்டி எட்டாம் வகுப்பு வரை but preferably till grade eight and beyond will be the home language, mother language, local language, religion language. எட்டாம் வகுப்புக்கு பிறகுதான் இது மாதிரி உங்களுடைய தாய்மொழி, உங்களுடைய உள்ளூர் மொழி, உங்களுடைய பிராந்திய மொழியில வந்து எட்டாம் வகுப்புக்கு மேலதான் இங்க பயிற்று மொழியா இருக்குமே தவிர ஐந்தாம் வகுப்பு வரை இங்க அப்படிங்கிறது அது எங்கெல்லாம் சாத்தியமோ அங்க மட்டும்தான், எங்கெல்லாம் அந்த மொழிக்கான டீச்சர் இருக்கிறாங்களோ அங்க மட்டும்தான் அதுக்கு சாத்தியம். ஒண்ணும் இல்லைங்க, பிஎம் ஸ்ரீ ஸ்கூல் அப்படின்னு சொல்லி இங்க இருக்குது. பிஎம் ஸ்ரீ ஸ்கூலா இருக்கட்டும், இங்க இருக்கக்கூடிய கேந்திர வித்யாலயா இருக்கு ஸ்கூலா இருக்கட்டும், இங்க தமிழ்நாட்டுல அந்த ஸ்கூல் இருக்கு. ஆனா Tamil மொழியா அங்க கல்வி கற்றுக் கொடுக்கப்படுறதுல தமிழுக்கு அங்க ஆசிரியரே இல்லை, தமிழுக்குன்னு ஒரு டீச்சர் கூட கிடையாது. அந்த அளவுக்கு ஒரு நிலைமையில வச்சுக்கிட்டு இவங்க தேசிய கல்விக் கொள்கை மூலியமா உங்களுடைய தாய்மொழி வழியா நாங்க கத்துக் கொடுப்போம், நீங்க விரும்பிய லாங்குவேஜ் உங்களுக்கு நாங்க கத்துக் கொடுப்போம் அப்படின்னு சொல்றது எல்லாமே இது எல்லாமே முழு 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 புழு பொய் பொய்யான ஒரு விஷயம். இது மூலியமா அவங்க சொல்றது என்னன்னா, இந்தி வழி இந்திய நீ படிக்கணும், இந்திய மொழியை ரெண்டு மொழியை நீ தேர்ந்தெடுக்கணும் போது இந்தி மொழி, சமஸ்கிருத மொழி, அந்த மொழிக்கு தான் நாங்கள் அதிகமா நிதி ஒதுக்குறோம், அந்த மொழியை நீ கத்துக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த இந்தியை திணிச்சு, அது மூலியமா சமஸ்கிருதத்தை திணிச்சு, அது மூலியமா நம்ம கிட்ட சனாதனத்தை திணிக்கிறதுக்காக தான் இந்த புதிய கல்விக் கொள்கை. இது நீ அவசியமா படிச்சாகணும், இதுலதான் எல்லாமே இருக்கு, இவ்வளவு சிறப்பு அம்சம் இருக்குன்னு சொல்லி இவங்க சொல்றது எல்லாமே புழுகு முட்டை. இது எந்த வகையிலுமே இங்க எடுபடாது. இந்த அளவுக்கு இதை திணிக்கிறதால தான் இங்க தமிழர்கள் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை, இனியே நீங்க திணிச்சீங்கன்னா தொடர்ந்து சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை என்னன்னா get out Modi. இது மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கறதுக்கு மறக்காம Pettai Tv யை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமா ஷேர் செய்யுங்க. இணைந்திருப்போம்.
பேட்டை பராக்.